வணக்கம் நேர்களே. மன்னர்கள் ஆட்சி இருந்தபோது பல மன்னர்கள் தங்களது ராஜ்யத்தை சிறப்பாக ஆட்சி செய்தனர் என்றும், மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியா கைக்குள் சிக்கி இருந்தது என்றும் நாம் அறிந்த உண்மை. அந்த வழியில் பார்த்தோமானால் புது சேர சோழ பாண்டியர்களுக்கு பிறகு புதுக்கோட்டையானது தொண்டைமான் எனும் பட்டயமுடைய அரசர்களே ஆட்சி செய்தனர். அதனால் புதுக்கோட்டை தொண்டை மண்டலம் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. பல பேருக்கு தொண்டைமான் புதுக்கோட்டை என்று சொன்னால்தான் தெரியும். ஒரு முறை விஜயநகர அரசனான ஸ்ரீரங்கராயலு ராமேஸ்வரத்திற்கு புதுக்கோட்டை வழியாக சென்றபோது அவருடைய யானை ஒன்று மதம் பிடித்து சுற்றியுள்ள எல்லாவற்றையும் உடைத்து அழித்து நாசம் செய்து கொண்டிருந்ததை அறிந்த ஆவுடை ரகுநாத தொண்டைமான் அவர்கள் அந்த யானையை பிடித்து அதன் மதத்தை அடக்கி பிறகு அம்மன்னரிடம் ஒப்படைத்திருக்கிறார். ஒரு யானையின் மதத்தை அடக்கிய பரம்பரை என்றால் அது தொண்டைமான் பரம்பரை. அவருடைய புதல்வர்கள்தான் ரகுநாத ராய தொண்டைமானும் நமன தொண்டைமானும் ஆவார்கள். ரகுநாத தொண்டைமான் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது வரை புதுக்கோட்டை ஆண்டு வந்தார். இவர்தான் புதுக்கோட்டையின் முதல் மன்னரும் ஆவார். இவர்தான் புதுக்கோட்டை என்ற நகரை உண்டாக்கி அதற்கு பெயரும் இட்டவர். அதாவது சிங்கமங்கலம் கலசமங்கலம் என்ற ஊர் அழிந்த பிறகு அந்த இடத்தில் உருவாக்கப்பட்டதுதான் புதுக்கோட்டை என்று சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு எட்டு தொண்டைமான்கள் ஆட்சி செய்தனர். இறுதியாக ஸ்ரீ பிரகதாம்பாள் தாஸ் ராஜகோபால தொண்டைமான் ஆட்சி செய்தார். இவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது இவருக்கு வயது இருபத்தி இரண்டு. இவர் காலத்தில்தான் புதுக்கோட்டை வழியாக மானாமதுரை செல்லும் புகைவண்டி தடம் தொடங்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. மன்னருக்கு என்று அரண்மனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கட்டப்பட்டு அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அதில் குடியேறினார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் அவர்களின் வேண்டுதலுக்கிணங்க புதுக்கோட்டை சமஸ்தானத்தை இந்தியாவுடன் இணைத்தார். அப்போது கஜானாவில் இருந்த அத்துணை செல்வங்களையும் அதுடன் சேர்த்து ஒப்படைத்ததாக சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டை தனி மாவட்டமாக அறிவித்த போது தனது அரண்மனையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இயங்க ஒப்படைத்துவிட்டு அந்த அரண்மனை வளாகத்திலேயே பெரிய வாழ்க்கை அவர் வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பலரும் புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் தான் கட்டபொம்மனை காட்டி கொடுத்ததாக சொல்கின்றனர். அதனால் தான் புதுக்கோட்டைக்கு மழையே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அது உண்மை அல்ல என்றும் சொல்லப்படுகிறது. உண்மை என்ன என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நேர்களே, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.